குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய திட்டத்தை கொண்டுவர வலியுறுத்தி திருவாரூரில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் டிராக்டர் பேரணியில் ஈடுபட்டனர். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டுவர வலியுறுத்தி பஞ்சாபில் சாகும் வரை உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வரும் SKM தலைவர் ஜிக்ஜித் சிங் டல்லேவாலுக்கு ஆதரவாக இந்தியா முழுவதும் இன்றைய தினம் விவசாயிகள் டிராக்டர் பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி தமிழகத்திலும் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பாக டிராக்டர் பேரணி நடைபெற்று வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் PR Pandian தலைமையில் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. இதில் 60க்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் பங்கேற்று மன்னார்குடி வெள்ளக்குடியிலிருந்து புறப்பட்டு திருவாரூர் விளம்பரபாலம் வழியாக துர்காலயா ரோடு, தெற்கு வீதி, பழைய பேருந்து நிலையம் வழியாக திருவாரூர் புதிய நிலையம் வரை பேரணியில் விவசாயிகள் ஈடுபட்டனர்.
சம்யுக்த கிசான் மோர்ச்சா அமைப்பு தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீஷ் சிங் தல்லேவால் அவர்கள் 62 நாட்களை கடந்து கடந்த நவம்பர் 26 முதல் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டிருக்கிறார். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். விவசாயிகளுக்கான இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய அடிப்படை நோக்கம் கொண்ட மத்திய அரசு மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும். தற்கொலை செய்து கொள்வதற்கு அடிப்படையாக இருக்கிற கடன் நெருக்கடியை உடனடியாக மத்திய அரசாங்கம் வங்கிகளில் பெற்றிருக்கிற விவசாய கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டிருக்கிறார். உச்சநீதிமன்றம் 20க்கும் மேற்பட்ட முறைகள் அவரோடு நேரடியாக விசாரணை செய்திருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் குழு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. மத்திய அரசுக்கு பல்வேறு உத்தரவுகளை கொடுத்திருக்கிறது, ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறது. இதுவரையிலும் மத்திய அரசாங்கம் உரிய முறையில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வருவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த நிலையிலே தான் உச்சநீதிமன்ற உத்தரவை ஏற்று மத்திய அரசு வருகிற 14ஆம் தேதி பேச்சுவார்த்தைக்கு கடிதம் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் மத்திய அரசினுடைய உயர் அதிகாரிகள் நேரடியாக தல்லேவாலை சந்தித்து நீங்கள் உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஏற்க மறுத்துவிட்டார். சிகிச்சைக்கு மட்டுமாவது ஒத்துக்கொள்வதற்கு மத்திய அரசு வேண்டுகோள் விடுத்தது. ஆனால் பேச்சுவார்த்தையை உடன்பாடு ஏற்படுகிற வரையிலும் நான் உண்ணாவிரதத்தை கைவிட மாட்டேன், மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்கிறேன் என்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இருந்தாலும் உண்ணாவிரதம் தொடர்கிறது. இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அனைத்து விவசாய அமைப்புகளும் ஒருங்கிணைந்து போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார்கள். உடனடியாக மத்திய அரசு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு தேசம் தெளிவாலையில் நடைபெறுகிற டிராக்டர் பேரணி தமிழ்நாட்டிலும் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பேரணி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு விவசாயிகளின் உணர்வுக்கு மதிப்பளித்து உடனடியாக மத்திய அரசு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வந்து கடனை தள்ளுபடி செய்து இலவச மின்சாரம் தொடர்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி கடிதம் எழுதி வலியுறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த பேரணியை இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம்.